என்னப்பா, ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஓ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம madharasi படத்துக்கான ப்ரீ ரிலீஸ் கலெக்ஷன் அப்டேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் எல்லோரும் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சிவகார்த்திகேயன் சாரோட இப்போ ஏஆர் முருகதாஸ் இணைந்து வரப்போகிற படம் தான் madharasi. அண்ட் இந்த படம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு செப்டம்பர் 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகிறதா வந்து தகவல் வெளியாக இருக்குது. அண்ட் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சிங்கிள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அண்ட் ஃபஸ்ட்டு சிங்கிள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபேன்ஸ் மத்தியில் பயங்கரமாகவே வைரலாக போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும். அண்ட் செகண்ட் சிங்கிள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இன்னுமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதுக்கு அதிகமாக இருக்குது. அண்ட் இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் அனிருத்துன்றதுனால இன்னுமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் கூடிட்டே போகுது இந்த படத்துக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிவகார்த்திகேயன் சாரோட இந்த madharasi படம் இந்தியாவில் மட்டுமே ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸில் 40 க்ரோர்ஸ் மேலே வந்து பிஸ்னஸ் பேசியிருக்காங்க. ஸோ இன்னுமே நிறைய வந்து பேசிட்டு தான் இருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து இந்த படத்து மேலே பயங்கர ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸில் இருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம சிவகார்த்திகேயன் சாரோட முந்தின படம் பயங்கர வைரலாக போனதால் இந்த படத்துக்கும் பயங்கர எக்ஸ்பெக்டேஷன்ஸில் இருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் வந்து madharasi படத்துக்கு வெயிட்டிங்கில் இருக்கீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. அண்ட் madharasi படத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நன்றி நண்பா.